சீமான் வழக்குல வந்து அந்த வீட்ல இருந்து காவலாளியை கைது செய்த அந்த காவல்துறை நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கும் ராஜீவ்காந்தி வழக்குக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சில செய்திகள் சமூக ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. உண்மையா? ஏன்னா நீங்க அந்த ராஜீவ்காந்தி சம்பவத்தப்போ சம்பவ அந்த இடத்துல இருந்திருக்கிறீங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படிப்பட்ட தகவல் பத்தி?
ஆமா. ஆ ராஜீவ்காந்தியுடைய அந்த பாம் பிளாஸ்ட்ல வந்துட்டு இன்ஸ்பெக்டர் ராஜகுரு அப்ப பல்லாவரத்துல இருந்தாங்க. அவங்க ரி ரிங் ரவுண்ட் டியூட்டிக்கு வந்தாங்க. அவங்க இறந்து போனாங்க அந்த ஸ்பாட்ல. அவங்களுடைய சன்னு தான் அவங்க பிரவீன், நீலாங்கரை இன்ஸ்பெக்டர். அ அதாவது சீமான் வழக்குக்கும், அ அந்த ராஜீவ்காந்தி வழக்குக்கும் சம்பந்தம், அதுக்கு பிரவீன் அப்படிங்கிறது தப்பு. நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் அவரோட ஜூரிஸ்டிக்ஷன் வந்துட்டு இவரோட வீடு இருக்கு. அப்ப அந்த சம்மானம் வந்துட்டு அவங்க கிழிக்கும்பொழுது, அத வந்து வளசரவாக்கம் போலீஸ் சொல்லும்போது, அத வயலேட் பண்ணுனது தப்பு. சம்மன் சர்வ் பண்ணும்பொழுது, ஒண்ணு அவங்க வாங்கியிருக்கணும் கையில. அப்படி இல்ல அப்படின்னு சொன்னா, ஒட்டுனத வந்துட்டு அத விட்டுட்டு அந்த கன்சர்ன்ட் யாரு வந்துட்டு இப்ப அ சீமான் வந்துட்டு அவருக்கு தகவல் தெரிவிக்க தான் வந்துட்டு அவங்க ஒட்டுறாங்க. அதனால அத கிழிக்கவே கூடாது. ஆ அது அந்த வயலேட் பண்ணது சட்டப்படி குற்றம்.
இப்ப கிழிக்கிறதே சட்டப்படி குற்றமா மேம்?
சட்டப்படி குற்றம். ஆ அப்படி அது எ அப்படி இல்ல போலீஸ் வந்துட்டு என்ன அதுல என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க சாட்சிகள வந்துட்டு கலைச்சிருவீங்க. அதனால நீங்க போலீஸ் விசாரணைக்கு வந்து நீங்க இந்த டேட்ல இத்தன மணிக்கு நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் தகவல். அத வந்து கிழிக்கிறது வந்து தப்பு இல்ல. இப்ப போலீஸ் ஒரு சம்மன், இல்ல ஒரு கோர்ட் சம்மன் அத
இப்ப இதுக்கு என்ன தண்டனை சார்? கிழிச்சதுக்கு எதுவும் சட்டப்படி தண்டனை தண்டனை அப்படி எதுவும்?
ஆமா. சட்டப்படி தண்டனைய விட அவரு வந்துட்டு அ நாளைக்கு வந்து வயலேட் பண்ணிட்டார்ல. போலீஸோடைய ஒரு ஆர்டர்ஸ வயலேட் பண்றாரு. அது சட்டப்படி குற்றம். அ அரெஸ்ட் வாரண்ட் கூட அவருக்கு வந்து வாங்கி அ அவர அரெஸ்ட் பண்ணலாம். அ ஏன்னா நாளைக்கு சாட்சிகள வந்துட்டு அவர் கலைச்சிருவாரு அப்படிங்கிறதுக்காக தான் அவர வந்துட்டு அவங்க விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. நாளைக்கு வந்துட்டு அவரு இப்ப ரிமாண்ட் பண்ண கூட செய்யலாம். ஏன்னா வ வாரண்ட் வாங்கி. அ ரெண்டாவது அரசு ஊழியர்கள் அங்க போகும்போது அவங்க வாட்ச்மேன் வந்துட்டு அ வந்து தடுத்தது குற்றம். அரசு அ அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுத்தது குற்றம். அதற்கும் தண்டனை உண்டு. அதனால வந்து அதுதான் அவருடைய அஃபிஷியல் டியூட்டிய அவரோட அஃபிஷியல் டியூட்டிய வந்துட்டு அ அவரு வந்துட்டு பண்ணும்பொழுது அ வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு அப்ப ஜூரிஸ்டிக்ஷன் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு பிரவீன்.
இப்ப உச்சநீதிமன்றத்திலயுமே
அவ்வளோதான். ராஜகுரு இன்ஸ்பெக்டருடைய சன்னு. அதுக்கும் இந்த ராஜீவ்காந்தி கேஸ்க்கும் இல்ல சீமானுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவரோட வேலையை செய்தாரு. அவரு வந்துட்டு ராஜகுரு இன்ஸ்பெக்டர் சன், அவ்வளோதான்.
இப்போ இந்த வழக்கு போயிட்டு இருக்கு உயர்நீதிமன்றத்துல. ஆனா இங்க சீமான் அவர்கள் வந்து ஹைகோ சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அப்பீல் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இந்த வழக்கு இப்போதைக்கு தடை செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
அப்படி இல்ல. அவரு எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போலாம். அவருக்கு வந்துட்டு ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறதுக்கு வந்துட்டு அவரு முன் ஜாமீன் எடுக்கலாம். தன்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒருவேள ச ஹைகோர்ட்ல வந்துட்டு அவருக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் குடுக்கலன்னா, அவரு சுப்ரீம் கோர்ட் கூட போலாம். அதுல தவறு இல்ல. அது வந்துட்டு அது அவரோட ரைட்ஸ், அவரோட உரிமை அது.
இப்ப இந்த சம்மன் ஒட்டியதற்குமே கோர்ட் வந்து பன்னிரண்டு கால வாரம் வந்து குடுத்திருக்காங்க. பன்னிரண்டு வாரம். இவரு எனக்கு ஒரு நாலு வாரம் அவகாசம் குடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் இங்க தான் வந்துற தானே போறேன். இந்த காவல்துறை இந்த காவல் நிலையம் எங்கேயும் ஓடியா போப்போது. நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஆஜராக முடியாது. நான் இங்க தானே இருக்கேன். நான் வரேன்னு தானே சொன்னேன். நான் எப்ப ஆஜராக மாட்டேன்னு சொன்னேன்னும் கேட்கிறாரு.
அவர் சம்மனை ரெஃப்யூஸ் பண்ணதால தான் ஒட்டிட்டு வராங்க. இப்ப அந்த கன்சர்ன் பார்ட்டி வந்துட்டு எப்படியும் ஃபோன்ல சொல்லியிருப்பாங்க, இல்ல சம்மன் எடுத்துட்டு போய் சர்வ் பண்ண போயிருப்பாங்க. அதை அவர் வாங்க மறுத்திருப்பாரு, இல்ல அவர் வெளியூர் போனதுனால அவங்க வீட்லயும் வாங்க மறுத்தனால தான் அவங்க வந்துட்டு டோர்ல வந்து ஒட்டி அதை தெரிவிக்கிறாங்க அவர் வரணும்னு சொல்லிட்டு. அவர் அவர் அக்செப்ட் பண்ணி வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொன்னா நிச்சயமா டோர்ல எல்லாம் ஒட்டவே மாட்டோம். அவர் வாங்கியிருக்கணும், கையில நேரடியா வாங்கணும். அப்படி இல்லாட்டா அவர் சம்மந்தப்பட்டவங்க வாங்கி அந்த இன்னொரு சம்மன் வந்துட்டு நாங்க கொடுப்போம். அதுல கையெழுத்து போட்டு நாங்க ரிசீவ்டு காப்பின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். அப்ப அவருக்கு தெரிவிச்சிட்டோம், அவர் விசாரணைக்கு வருவாரு அப்படிங்கிறது தான் எங்களோடது அக்னாலஜ்மெண்ட்.
இப்ப இவருக்கு இந்த வழக்குல வந்து ஆறு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. சட்டத்திலயும் சட்டமும் அதான் சொல்லுதா?
அது விசாரணை முடித்த பிறகு அது நீதிமன்றம் எடுக்கக்கூடிய வந்துட்டு தீர்ப்பு இல்லை. நீதிமன்றம் அவங்கள வந்து தண்டனையும் கொடுக்கலாம், விடுதலையும் செய்யலாம். அவர் என்ன நேச்சர் ஆஃப் கேசஸ் அது ப்ரூஃப் பண்ணாதானே, அவர் மேல குற்றம் இருக்கிறதா ப்ரூஃப் பண்ணாதானே வந்துட்டு அவருக்கு தண்டனை. அது நீதிமன்றம் தானே முடிவு பண்ணும்.